வைவேஷ்புரம் கிராமத்துல ராஜேஸ்வரிங்கிறவங்க வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ஆட்டுக்குடலை கிரேவி மாதிரி பண்ணி அது கூட சாப்பாடும் வச்சு வித்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாருமே அந்த ராஜேஸ்வரி அக்கா கடைக்கு வந்து சாப்பிட்றது வழக்கமா இருந்தது. அவங்களும் வழக்கம் போல ஆடுகளை மேய்க்க கிளம்பிட்டாங்க. ஆடுக எல்லாத்தையுமே காட்டுக்குள்ள கொண்டு போய் மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆட்டுக்குடலெல்லாம் வெட்டி நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிரேவி வைக்கணுங்கிறதுக்காக நிறைய குடலை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அக்கா எப்பவுமே சமையலை ரொம்ப பார்த்து பார்த்து செய்கிறவங்க. அப்பா, இந்த ஆட்டுக்குடலை க்ளீன் பண்ணுறதுக்குள்ள நமக்கு விடிஞ்சிரும் போல. இதை க்ளீன் பண்ண மட்டும் அவ்வளவு கஷ்டமா இருக்குது. என்ன பண்ணுறது, சரியாக க்ளீன் பண்ணலைன்னா நல்லா இல்லாமல் போயிடும். சரி, வேகமாக போய் ஆட்டுக்குடலுக்கு மசாலா ரெடி பண்ணி கிரேவியை செஞ்சிட வேண்டியதுதான். ஒரு வழியாக எல்லாத்தையும் செஞ்சு கடையும் போட்டாங்க.
ஏமா, இந்த குடல் கறி சூடா இருக்கா இல்லையா? சூடா இருந்தாதான் நான் வாங்கி சாப்பிடுவேன்.
ஐயா, கீழே பார்த்தீங்கல்ல நெருப்பு எரியுதுல, அப்புறம் எப்படி சூடா இல்லாமல் இருக்கும்? நான் அப்படியா சூடு இல்லாமல் போட்டுருவேன்? நான் ரொம்ப வருஷமா அந்த கடையை போட்டிருக்கேன். அப்படிலாம் யாருக்குமே ஆறி போனதை கொடுத்தது கிடையாது. இங்கே வாங்கி சாப்பிட்டுட்டு சூடா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
சரி சரிம்மா, கோவப்படாத. சூடா இருக்கா என்னன்னு தானே கேட்டேன். சரி, ஒரு தட்டு எனக்கு போட்டு கொடு சாப்பிட்றதுக்கு.
அந்தாலும் அந்த கிரேவியை வாங்கி சாப்பிட்டாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எம்மா, உன்னோட குடல் கிரேவி சொல்லவே தேவையில்ல. அந்த காலத்துல வைக்கிற ருசி அப்படியே இருக்கு.
அவ கடையில வாங்கி சாப்பிட்றது மட்டும் இல்லாம வீட்டுக்கும் எல்லாரும் வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அந்த குடல் கிரேவி ரொம்ப அருமையா இருக்கும். எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கப்ப அந்த சைடு ஒரு பாட்டி வந்தாங்க.
அட, எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கும் சாப்பிடணும் போல இருக்குது. கிட்டத்தட்ட சாப்பிட்டே 2 நாள் ஆக போகுது. இவங்கெல்லாம் குடல் வச்சு சாப்பிட்றது எனக்கும் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குது. பேசாம இந்த அக்காட்ட போய் கேட்டு பார்ப்போம். கடவுளே, நான் கேட்க போறேன், எனக்கு அவங்க சாப்பாடு தர சம்மதிக்கணும். உங்ககிட்ட நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க என்ன. தயவு செஞ்சு எனக்கு இந்த குடல் கறி சாப்பாடை எனக்கும் ஒரு தட்டை போட்டு தாங்க. நான் 2 நாள் ஆச்சுமா சாப்பிட்டு, இன்ன வரைக்கும் ஒரு வா சோறை கூட என் கண்ணில் பார்க்கல. ரொம்ப வயிறெல்லாம் பசிக்குது, போட்டு கொடுங்களேன். ஏமா, சாப்பிட்ற இடத்துல வந்து இப்படி நின்றுட்டு இருக்க? உன்னை பார்த்தா பிச்சைக்கார பொம்பளை மாதிரி இருக்குது. சாப்பிட்ற இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்க, அங்கிட்ட தள்ளி நில்லுமா. உன் மூஞ்சியை பார்த்தா எங்களுக்கெல்லாம் சாப்பிடணும்னு தோணுமா? பசியோட வந்தேன், உன் முகரைய பார்க்கவும் அந்த பசியெல்லாம் போயிருச்சு. பேசாம அங்கிட்டு தள்ளி போமா. எந்த குப்பைக்குள்ள வந்து எந்திரிச்சு வந்துச்சோ தெரில. சை. ஐயா, உங்க அம்மாவா இருந்தா இப்படிதான் பேசுவீங்களா? நாங்களாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கலாம், ஆனா எங்களை இப்படி தரம் தாழ்த்தி பேசுறத முத நிறுத்துங்க. உங்களோட அம்மா இதே நிலைமையில இருந்தா இப்படிதான் பேசுவீங்களா சொல்லுங்க? இங்க பாரு, உனக்கு வாய் ரொம்ப நீளுது. உன்னோட தராதரம் என்னன்னு பார்த்து பேசு சரியா? ஆஃப்டர் ஆல் நீ ஒரு பிச்சைக்கார கேள்வி, நீ எல்லாம் எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா? வேலையை பார்த்துட்டு போ.
தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க. அந்த அம்மா ஒரு சாப்பாடு தானே கேட்குறாங்க, நான் கொடுத்துட்றேயா. உங்களை தொந்தரவு பண்ணாமல் இருக்க சொல்கிறேன். அம்மா இருங்க, நான் சாப்பாடு போட்டு கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள தொந்தரவு பண்ணாமல் சாப்பிடுங்கம்மா.
ரொம்ப நன்றிம்மா, உனக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
அங்க இருக்க எல்லாருமே வேகமா சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. அந்த பாட்டியும் சாப்பிட்டுட்டு அந்த அக்கா கிட்ட வந்தாங்க.
உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காத. நான் வெளியே போய் பிச்சை எடுத்து என்ன பண்ணாலுமே எனக்கு சாப்பாடு கிடைக்கவே மாட்டேங்குது. தயவு செஞ்சு உன்கிட்டயே ஏதாவது ஒரு வேலையை போட்டு கொடு, நான் அதை பார்த்துட்டு இருந்துக்கிறேன். உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். தயவு செஞ்சு இல்லைன்னு சொல்லிடாத.
உங்களுக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லைம்மா. வேணா நீங்கள் இங்கேயே வேணா இருந்துக்கோங்க. உங்களுக்கு 3 நேரம் சாப்பாடு நான் போட்டுடுறேன். எனக்கு ஆடு மட்டும் மேய்ச்சி கொடுத்துருங்க என்ன?
கடவுளே, என் கண்ணை திறந்துட்ட, ரொம்ப நன்றிம்மா. உனக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரில. 3 வேளை சாப்பாடு போட்டு என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்கிற, எனக்கு இதுவே போதும். ஆடு தானே நான் மேய்ச்சர்றேம்மா, நீ கவலைப்படாமல் சமையல் பண்ணு.
அதுலேருந்து அந்த பாட்டியை அவ வேலைக்கு வச்சுக்கிட்டா. சரிங்க பாட்டி, இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் உங்களை 3 நேரம் சாப்பாடு போட்டு பார்த்துக்கிறேன். என் அம்மாவா உங்களை நினச்சிக்கிறேன். உங்களை பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. எனக்கு ஆடு மேய்க்கிறது மட்டும் எனக்கு உதவி பண்ணுங்க என்ன. மற்றபடி உங்களை எந்த சிரமமான வேலையெல்லாம் நான் பார்க்க வைக்க மாட்டேன். அடுத்த நாள் அந்த பாட்டி அந்த அக்காட்ட சொல்லிட்டு ஆடுகள்லாம் மேய்க்க போனாங்க. அப்பா, இந்த ஆடு மேய்க்கிறது தான் நமக்கு ரொம்ப பெரிய வேலையாக இருந்தது. இப்போ இந்த பாட்டி வரவும் கொஞ்சம் உதவியாக இருக்குது. பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களையும் நல்லபடியாக பார்த்துக்கணும் நம்ம. சரி, மணி ஆயிடுச்சு, போய் குடலுக்கு மசாலா தடவுவோம். வழக்கம் போல் அவ கடையை ஆரம்பிச்சா. அவ கடை ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்தது. எல்லாரும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. கடைசியா கொஞ்சம் குழம்பும் கொஞ்சம் சோறு மட்டும் மிஞ்சி இருந்தது. அட, இந்த கொஞ்சம் சோறும் கொஞ்சம் குழம்பும் மட்டும் மிஞ்சி இருக்கு, இதை என்ன பண்ணலாம் அவ நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த பாட்டி நம்ம போய் அந்த சாப்பாடை வாங்கி சாப்பிடலான்னு தோணுச்சு அவங்களுக்கு. வேகமாக அவங்க பக்கத்தில் போனாங்க.
அம்மா, அந்த குடல் கிரேவியை நான் சாப்பிட்டுக்கவா? எனக்கும் ரொம்ப பசிக்குது. நீ எப்படி சாப்பாடு செய்ய லேட் ஆகும். நான் இதை சாப்பிட்டுக்கிறேனே, எனக்கு கொடு.
இதுல என்ன பாட்டி இருக்கு, உங்களுக்கு தராமையா? தாராளமா வாங்கி சாப்பிடுங்க. அந்த பாட்டி இருக்கும்போது பின்னாடி ஒரு பாப்பா வந்து கேட்டுக்கிட்டு இருந்தா. அக்கா அக்கா, இந்த குடல் கிரேவி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதை வாங்குற அளவுக்கு எங்ககிட்ட காசு இல்லை. இன்னைக்கு கொஞ்சம் மிஞ்சி இருக்குல்ல, எனக்கு ஒரு தட்டில் இதை போட்டு கொடுங்கக்கா. எனக்கு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குக்கா.
அதெல்லாம் முடியாது பாப்பா. இந்த குடல் குழம்ப நான் சாப்பிட்றேன்னு முன்கூட்டியாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீ கிளம்பு, நாளைக்கு கொடுக்கறதுல வாங்கி சாப்பிட்டுக்க. நீ எனக்கு தானம்மா மொத கொடுக்குறேன்னு, இப்போ என் மூஞ்சியை பார்த்தா என்ன அர்த்தம்?
அந்த அக்கா ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு அந்த சின்ன பாப்பாக்கே அந்த சாப்பாடை போட்டு கொடுத்தாங்க. பாட்டி மன்னிச்சிருங்க, நைட்டு உங்களுக்கு இட்லி சுட்டு சட்னி அரைச்சி தரேன். இந்த பாப்பா இன்னைக்கு இதை சாப்பிடட்டும், பாவம் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்றா பாருங்க. ஏ குட்டி பொண்ணு, இந்த சாப்பாடை இன்னைக்கு நீ சந்தோஷமா சாப்பிடு என்ன. என்னைக்காவது மிச்சம் இருந்தா உன்னை கூப்பிடுறேன், நீ நிச்சயம் வந்து சாப்பிட்டுட்டு போ சரியா? அந்த பாட்டி சாப்பாடு கேட்டு கொடுக்கலன்னதுமே அந்த அக்கா மேல அந்த பாட்டிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு.
நான் கேட்டும் சாப்பாடு இல்லைன்னா சொல்கிற, இன்னைக்கு உன் கடையை என்ன பண்ணுறேன்னு பாரு. இந்த ஆடுகளுக்கெல்லாம் வேப்பிலை அள்ளி போட்டால் இதோட குடல்லாம் கசக்கும். அப்போ அந்த குடலை நீ குழம்பு வைக்கிறப்ப அந்த குழம்பு கசந்து கிடக்கும், வாயிலே வைக்க முடியாது. அப்போ பாரு, எல்லாரும் உன்னை திட்டிட்டு போவாங்க. இன்னைக்கு சரியான தண்டனை உனக்கு அதுதான். எனக்கா சாப்பாடு தர மாட்டேன்னு சொன்ன, இங்கே இருக்க யாரையும் நான் சாப்பாட விட போகிறதில்ல பாரு.
அந்த பாட்டி வேகமா எந்திரிச்சு போய் வேப்பிலையெல்லாம் உடைச்சிட்டு வந்து அந்த ஆடுகளுக்கு போட ஆரம்பிச்சாங்க.
இந்த ஆடுகளே, நல்லா இந்த வேப்பிலையை சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டாதான் உங்கள் குடல்லாம் கசக்க ஆரம்பிக்கும். அப்பதான் அவளோட குழம்பும் கெட்டு போகும். எல்லாரும் அவ மூஞ்சில காரி துப்பிட்டு போவாங்க. நல்லா வேப்பிலை சாப்பிடுங்க. பத்தலைனாலும் சொல்லுங்க, உடைச்சிட்டு வரேன்.
அவளும் எப்பவும் போல அந்த குடல் கிரேவியை வச்சா. எல்லாரும் சாப்பிட்டுட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குடல் கிரேவி ரொம்ப கசந்து கிடந்தது. ஐயா, இது என்ன குடலா இல்ல வேப்பிலையா? கருமம், இப்படி கசந்து கிடக்குது. இதை ஒரு வாய் கூட வாயில வைக்க முடியலங்க. நீங்க சாப்பிடும் போது ருசி பார்ப்பீங்களா இல்லையா? இதை நீங்களே முத எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
ஏமா, என்னம்மா குழம்பு வச்சிருக்க? கசந்து கிடக்குதுமா. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கேவலமான குழம்ப நான் சாப்பிட்டதே கிடையாது. சோ, வீட்டில் என் பொண்டாட்டி கேவலமாக குழம்பு வைக்கிறான் தான் இங்கே வந்து சாப்பிட வந்தேன். இங்கேயும் இப்படி நான் எங்கே தான் போய் சாப்பிட்றதுன்னு தெரில.
தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. ஆடு என்ன சாப்பிட்டுச்சுன்னு தெரில, அதனால தான் அதோட குடல் இப்படி கசக்குதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் நான் பார்த்து வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் பணத்தெல்லாம் வாங்கிட்டு போங்க, இந்தாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே சாப்பாடுக்கு கொடுத்த பணத்தை திரும்பவும் வாங்கிட்டு கிளம்புனாங்க. அட கடவுளே, என்ன இப்படி ஆயிருச்சு? இந்த ஆடு என்னத்தை தான் சாப்பிட்டுச்சுன்னு தெரியல.
ராஜேஸ்வரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, விடு. அடுத்த தடவை குழம்ப நல்லா வச்சுக்கலாம். நாலு பேர் நாலு விதமாக சொல்லத்தான் செய்வாங்க.
அந்த பாட்டியும் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே 2-3 நாளாவே நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த அக்காவுக்கும் சந்தேகம் வர ஆரம்பிச்சது. போய் ஆடு என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும்னு நினச்சாங்க.
ஏம்மா ராஜேஸ்வரி, நான் ஆடுகளெல்லாம் ஓட்டிட்டு காட்டுக்கு போறேன், என்ன வரதுக்குள்ள நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வையு.
அந்த பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடுகளெல்லாம் ஓட்டிட்டு காட்டுக்கு கிளம்புனாங்க. இந்த ஆடுக என்னதான் சாப்பிடுதுன்னு தெரியல. இந்த பாட்டி தான் மேய்ச்சிட்டு வருது. என்னத்தை சாப்பிட விடுதுன்னு தெரியலையே. பேசாம இன்னைக்கு நம்மளே நேர்ல போய் பார்த்துருவோம், அது ஏதாவது சாப்பிடுதா என்னன்னு. அந்த அக்கா வேகமா எந்திரிச்சு காட்டுக்கு போனாங்க. அங்க போனதுமே அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த பாட்டியே வேப்பிலையெல்லாம் உடைச்சு அந்த ஆடுகளுக்கு போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அட கடவுளே, நீங்களும் அந்த வேலையை பார்க்குறீங்க? அதுவும் அதுவா சாப்பிட்ருந்தா கூட பரவாயில்ல, நீங்களே அந்த வேப்பிலையெல்லாம் உடைச்சு அந்த ஆட்டுக்கு போட்டிருக்கிறீங்க. உங்களை நல்லவங்க நம்பி தானே விட்டோம், எதுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க இவங்க? இவங்க வரட்டும், என்னன்னு கேட்போம். அவளும் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு வீட்டுக்கு கிளம்புனா. இன்னைக்கு சரியான பாடம் புகட்டணும்னு நினைச்சா. அந்த பாட்டியும் ஆடுகளை மேய்ச்சிட்டு வந்தாங்க.
என்னம்மா ராஜேஸ்வரி, பரவாயில்ல, இட்லியெல்லாம் ஊற்றி சட்னியெல்லாம் அரைச்சி வச்சுட்டு போல. புதினா சட்னியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா, ரொம்ப நன்றி.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு தான் சட்னி அரைச்சி வச்சிருக்கிறேன், நல்லா சாப்பிடுங்க.
து து. ஏம்மா ராஜேஸ்வரி, இது ரொம்ப கசக்குதுமா, என்னத்தை போட்டு அரைச்சி வச்ச?
அதுவா, நீங்க ஆடுகளுக்கு போட்டீங்கல்ல வேப்பிலை, அதை தான் போட்டு அரைச்சி வச்சேன்.
என்னம்மா சொல்ற நீ? யாராச்சும் ஆடுகளுக்கு போய் வேப்பிலை போடுவாங்களா? அதுவும் அடுத்த நாள் நீ வேற அந்த குடலை எடுத்துருவ. அதுக்கு போய் நான் வேப்பிலை போட்டு உன் சமையலுக்கு எடுத்து வைப்பேனா சொல்லு?
அப்படியா? அப்பனா எதுக்கு காட்டுக்குள்ள வேப்பிலைய அதுவா சாப்பிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, நீங்களே உடச்சி அதுக்கு வேப்பிலையை ஊட்டி விட்டுட்டு இருந்தீங்க. இப்படி சொல்லவும் அந்த பாட்டிக்கு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சு.
ராஜேஸ்வரி, அது ஏதோ ஒரு இதில் பண்ணிட்டேன், எனக்கு தெரியாதுமா, தெரிஞ்சு பண்ணலம்மா.
உங்களை நான் நல்லா தானே பார்த்துக்கிறேன். உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து 3 வேளை சாப்பாடும் ஒழுங்காக கொடுத்து அதிகமாக எந்த வேலையும் வாங்காமல் உங்களை நல்லா தானே பார்த்துக்கிட்டேன். நீங்கள் போய் எனக்கு இப்படி துரோகம் நினச்சிருக்கீங்க. நான் இதை நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலங்க.
மன்னிச்சிருமா, நான் ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணிட்டேன். அன்னைக்கு நீ அந்த பொண்ணுக்கு சாப்பாடு கொடுத்தேல, நான் சாப்பாடு கேட்டும் எனக்கு கொடுக்காம அந்த பொண்ணுக்கு கொடுத்த அந்த ஒரு கடுப்பில் தான் அந்த மாதிரி நான் பண்ணிட்டேன். நான் வேணும்னு பண்ணலை கண்ணு, உனக்கு போய் நான் கெட்டது நினைக்கணும்னு பண்ணுவேனா?
நீங்கள் கெட்டது தாங்க பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா? என் குழம்ப கெடுத்து வச்சு என் கடையை கெடுக்கணும்னு நினச்சது கெட்டதா இல்லையா சொல்லுங்க? உங்களை நம்பி தானே இங்கே விட்றேன். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கலாமா சொல்லுங்க?
உன் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன், என்னை மன்னிச்சிரு கண்ணு. இனிமேல் இந்த தப்பை பண்ண மாட்டேன். ஏதோ ஒரு கோவத்தில் அந்த மாதிரி பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு.
நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு பசி அடக்க முடியுதா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அதே மாதிரி தான் அந்த சின்ன குழந்தைக்கு பசி அடக்க முடியாது. நீங்களாச்சும் பெரியவங்க தாங்கிருவீங்க, அந்த சின்ன பாப்பா எப்படி தாங்கும்? அதனால தானே அந்த பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்தேன். உங்களுக்கு நான் சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னா சாயந்தரம் உங்களுக்கு இட்லி ஊற்றி நான் செஞ்சு தரேன் தானே சொன்னேன்.
மன்னிச்சிருமா, இனிமேல் இந்த மாதிரி விஷயத்த பண்ணவே மாட்டேன். உன் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்குறேன்.
அந்த பாட்டியும் ஒரு வழியாக திருந்திட்டாங்க. அந்த அக்காவும் அந்த பாட்டியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டி அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணுறதே இல்லை.